Uthirakosamangai உலகில் முதல் சிவாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு உத்தரகோசமங்கையை முதல் சிவாலயம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ராவனுடைய மனைவி மண்டோதரி ஒரு சிவபக்தன் தான் தனக்கு கணவராக வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்ட தலம் தான் இது. அப்படின்னா ராமாயணம் நடக்கிறதுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இந்த கோவில் இருந்திருக்கு. உலகின் முதல் சிவாலயம் தான் சும்மாவா சொன்னாங்க? அந்த அளவுக்கு இந்த சிவாலயம் பெயர் பெற்றது. இது மட்டும் இல்லாமல் இந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் குறைஞ்சது 1000 வருஷத்துக்கு பழமையானதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இதை தாண்டி மரகதத்தில் சிவலிங்கம் தான் இருந்திருக்கு. எங்கன்னா திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, திருநள்ளாறு, திருக்குவளை என இந்த மாதிரியான ஊரில் மரகதத்தில் சிவலிங்கம் இருக்குது. ஆனால் மரகதத்தில் நடராஜர் எங்கேயுமே கிடையாது. அப்படி நடராஜர் மரகதத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்தலம் இந்த உத்தரகோசமங்கை தான். இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அந்த மரகத நடராஜரை சாதாரண நாட்களில் பார்க்கவே முடியாது. அப்படி பார்த்தாலும் அவரை கதவு இடுக்கில் தான் பார்க்க முடியும். அதுவும் நடராஜரோட திருமேனி முழுவதுமே சந்தன காப்பு சாத்தி இருப்பாங்க. சந்தன காப்பு அவதாரத்தில் தான் பார்க்க முடியும். ஆனால் வருஷத்தில் ஆருத்ரா தரிசனம் வரக்கூடிய அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் நடராஜரோட சந்தன காப்பை நீக்கிட்டு நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணி புதுசாக சந்தன காப்பை மாற்றுவாங்க. அன்னைக்கு நடக்கிற சந்தன காப்பு அலங்காரத்தை பார்க்கறதுக்காகவே பல ஊரில் இருந்து, இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் இருந்து கூட பலர் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பெயர் பெற்ற தலம் தான் இந்த உத்தரகோசமங்கை. இது எல்லாத்தையும் தாண்டி உத்தரகோச மங்கைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய சிவாலயங்கள் எல்லாத்தையும் பார்த்தா, அதாவது திருவண்ணாமலையாக இருக்கட்டும், தஞ்சாவூராக இருக்கட்டும், திருவாரூர், மதுரை, சிதம்பரம் என இந்த மாதிரி பல சிவாலயங்களை சொல்லுவாங்க. ஆனால் இந்த எல்லா சிவாலயங்களையும் விட மிகவும் பழமையான சிவாலயம், எங்கேயும் பார்க்க முடியாத சிவாலயம் அப்படின்னா அது இந்த உத்தரகோசமங்கை தான். வாய்ப்பு கிடைச்சா இந்த உத்தரகோச மங்கையை பாருங்க. அதுலேயும் குறிப்பாக உத்தரகோச மங்கையை மூலவரை தரிசித்துட்டு வரும்போது, பிரகாரத்தை சுற்றி வரும்போது வெளி பிரகாரத்தில் இந்த நடராஜரோட சன்னதி இருக்கும். அவரை தரிசிட்டு வர்றது மிகப்பெரிய பாக்கியம். தென் தமிழகத்தில் தான் இந்த உத்தரகோச மங்கை இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா தவறாமல் நடராஜர் சன்னதியை தரிசிச்சுட்டு வாங்க. யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் அது.